الحمد لله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. யா அல்லாஹ், யா ரப்பு, யா ரஹ்மானே, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு வசந்தமாக்கி தாயா அல்லாஹ். எங்கள் பார்வையின் ஒளியாக ஆக்கிரப்பே. யா அல்லாஹ், எங்கள் கவலையை அகற்றி எங்கள் துக்கத்தை எல்லாம் போக்கி எங்கள் அனைவருக்கும் அற்கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த பணியை எங்கள்கிட்ட இந்த இபாதத்தை, இந்த அமலை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் படிக்கக்கூடிய இந்த அழகான உன்னுடைய வசனங்களின் மூலம் எங்களுக்கு நல்லறிவை கூடிய அல்லாஹ், தெளிவை கூடிய அல்லாஹ், யா அல்லாஹ், புரிந்துணர்வை கூடிய அல்லாஹ், அதே போல நாங்கள் அமல் செய்து பிறருக்கு எத்தி வைக்கக்கூடியவர்களாக ஆக்குவே யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஓகே, இப்ப நம்ம தொண்ணூறாவது அத்தியாயத்துல இருக்கோம். சூரா பலத், ஒரு நகரம், ஒரு சிட்டியை பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ல போறோம். இது மக்காவுல இறக்கப்பட்டது. இருபது வசனங்கள் கொண்ட இந்த அத்தியாயத்துல நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மக்கா நகரத்தை எப்படிப்பட்டதா ஆக்கியிருக்கேன் அப்படிங்கிறத பத்தி சொல்றான். ஆஹ் வாங்க போய் பார்ப்போம். இதுல சத்தியம் பண்ணி நிறைய விஷயங்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். இருபது வசனங்கள் தான், என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். சாரா ஸ்டார்ட் பண்ணுங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். இல்லை, இந்த மக்கா நகரின் மீது நான் சத்தியம் செய்கின்றேன். மேலும் நிலைமை என்னவெனில், நபியை நகரத்தில் நீர் ஆகமாக்கப்பட்டுள்ளீர். மேலும் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மீதும் அவரில் இருந்து பிறந்த மக்கள் மீதும் நான் சத்தியம் செய்கின்றேன். திண்ணமாக நாம் மனிதனை பெரும் கஷ்டத்தில் படைத்திருக்கின்றோம். அவன் மீது யாரும் ஆதிக்கம் செலுத்த முடியாது என்று அவன் நினைத்தி நினைத்திருக்கின்றானா? ஏராளமான செல்வங்களை வாரி இறைத்து விட்டேன் என்று அவன் கூறுகின்றான். யாருமே அவனை பார்க்கவில்லை என்று அவன் கருதுகின்றானா? அவனுக்கு நாம் இரு கண்களையும் ஒரு நாவையும் இரு உதடுகளையும் அளிக்கவில்லையா? மேலும் நன்மை தீமையின் தெளிவான இரு வழிகளை அவனுக்கு நாம் காட்டிவிட்டோம் இல்லையா? ஆயினும் அவன் கடினமான மலைப்பாதையை கடந்து செல்ல துணியவில்லை. கடினமான அந்த மலைப்பாதை எதுவென்று உமக்கு தெரியுமா என்ன? அதுதான் ஒருவனை அடிமை தலையிலிருந்து விடுவிப்பது ஆகும், அல்லது பட்னி நாளில் உணவளிப்பதும் ஆகும். உறவினரான அனாதைக்கோ அல்லது வறுமையில் வாடும் ஏழைக்கோ உணவளிப்பதும் ஆகும். பின்னர் அத்துடன் எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு பொறுமையை மேற்கொள்ளவும் மக்கள் மீது இரக்கம் காட்டவும் ஒருவருக்கொருவர் அறிவுரை கூறுகின்றார்களோ அவர்களில் ஒருவனாக அவன் இருக்க வேண்டும். இத்தகையோர்தாம் வலப்பக்கத்தார். மேலும் எவர்கள் நம்முடைய வசனங்களை ஏற்க மறுத்தார்களோ அவர்கள் இடப்பக்கத்தார். அவர்கள் மீது நெருப்பு படர்ந்திருக்கும்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், ரப்பே ரஹ்மானே, எவ்வளவு அழகா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மக்காங்கிற அந்த நகர் மீது சத்தியம் பண்ணி நிலைமை எப்படியெல்லாம் இருக்கும் தெரியுமா நபியே, இந்த நகர இந்த சிட்டில நீங்க ஆகமாக்கப்பட்டவரா இருக்கிறீங்க போர் செய்யறதுக்கு அப்படின்னு அல்லாஹ் தஆலா இதுக்கு பின்னாடி நிறைய ஹிஸ்டரியும் வரலாறு இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல கொடுக்குறான். அது மட்டும் இல்லாம மனுஷனை நம்ம கஷ்டத்துலதான் படைச்சிருக்கோம், அவனுக்கு அவனுடைய நிலைமைகள் ஒவ்வொன்றும் மாறி மாறி வரக்கூடியதா இருக்கு. லக்கது ஹலக்னல் இன்சான ஃபீ கபது, அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த கபதுங்கிற வார்த்தை நிறைய ஒரு பொருள் கொடுக்கக்கூடியதா இருக்கும். தஃசீர்ல நிறைய விளக்கங்கள் இருக்கு. அது மட்டும் இல்ல, அல்லாஹ் தஆலா சொல்றான், அவன் மேல எந்த ஒரு ஆதிக்கமும் யாருக்கு இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறானா? இல்ல, அவன் சொல்றான் நான் ஏராளமான செல்வங்களை வாரி வழ வழங்கிட்டேன், இவ்வளவு எல்லாம் கொடுத்துட்டேன், இன்னும் என்ன செய்யணும் அப்படின்னு கேக்குறான். யாரும் அவனை பார்க்கலன்னு நினைக்கிறானா? அவனுக்கு இவன் சொல்றானே நிறைய செல்வத்தை கொடுத்துருக்கேன், நாம கொடுத்துருக்கோம் ரெண்டு கண்ணை, ரெண்டு உதட, ஒரு நாக்க, இதெல்லாம் அவனுக்கு தெரியலையா? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சொல்லி காட்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மட்டும் லிஸ்ட் போட்டான்னா நம்ம எங்க போகுவோம்? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், மேலும் இந்த தே-, இந்த தீமை தெளிவா, நன்மை தீமைய நம்ம அழகான வழியை அவங்களுக்கு காமிச்சிருக்கோம். இருந்தாலும் அவன் புறக்கணிக்கக்கூடியவனா இருக்கான். இந்த மலைப்பாதையை அவன் கணைய கடக்கல. அந்த மலைப்பாதைன்னா என்னன்னு தெரியுமா? அதுதான் வந்து ஒரு அடிமைகளை உரிமை விடுறது, பட்டினி நாள்ல இருக்கவங்களுக்கு உணவு கொடுக்கறது, உறவினர்களை அனாதைகளை ஆதரிக்கிறது, வறுமையில வாடக்கூடிய ஏழைகளுக்கு உணவு கொடுக்கறது. இதெல்லாம் செஞ்சா அந்த மலைப்பாதையை கடந்துடலாம். யாரு நம்பிக்கை கொண்டு பொறுமையை மேற்கொண்டு இருக்கிறாங்களோ அவங்க மக்கள் மீது இரக்கம் காட்டட்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிவுரை சொல்லட்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையா இருக்கட்டும். அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, சுப்ஹானல்லாஹ். இதெல்லாம் செய்யும் போது அந்த கடினமான மலைப்பாதையை கடந்துட்டாங்க, வெற்றியாளர்களா இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்க தான் வலது புறத்துல இருப்பாங்க. அல்லாஹ் யா ரப்பே, இந்த அழகான செயல்களை எல்லாம் நாங்கள் செய்யக்கூடியவர்களா ஆக்கி எல்லாம் பாருங்க. வலது புறத்துல இருக்கிறதுக்கு என்னென்ன செயல் செய்யணுங்கிறத அல்லாஹ் ஒரு நமக்கு லிஸ்ட் போட்டு கொடுக்குறான். இவங்க தான் வந்து வலது புறத்தை உடையவங்க. மேலும் நம்முடைய வசனங்களை யாரு மறுக்கிறாங்களோ அவங்க தான் இடது புறத்துல இருக்கவங்க. ஒரு ஷார்ட்டா சொல்லிட்டான், வலது புறத்துல இருக்கவங்களுக்கு லிஸ்ட் கொடுக்குறான். அந்த நிராகரிக்கிறவங்க டோட்டலா மறந்துட்டு போறது தானே. அப்ப அவங்கதான் இடது புறத்தார். அவங்களுக்கு நெருப்பு படரக்கூடிய அந்த நரகத்தை தயார்படுத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அது அவங்க மீது அப்படியே மூடிரும். யா அல்லாஹ், இந்த நிலைமையில இருந்து எங்கள் அனைவரையும் பாதுகாத்து வலது புறத்தாரின் அந்த கூட்டத்தில் எங்கள் அனைவரையும் சேர்த்து வையா அல்லாஹ். இன்னும் முந்தி செல்வோர்கள் கூட்டம் படிச்சோம் யா அல்லாஹ், அதிலும் எங்களை சேர்த்து வையா அல்லாஹ். ஆசை வைக்கக்கூடியவர்கள் ஆசை வைக்கட்டும், முந்தக்கூடியவர்கள் முந்தட்டும்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாக்கியத்தை எல்லாருக்கும் கொடுக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். யா ரப்பே, யா ரஹ்மானே, இறுதி நாளை நம்பி யா அல்லாஹ் அழகான அமல் செய்யக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி வையா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.